பவர் பாண்டி படத்தை அடுத்து தனுஷ் இயக்கி நடிக்கும் படம் தான் டி50. சமீபத்தில் இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கி வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இப்படத்தில் நித்யா மேனன், துஷாரா விஜயன், எஸ்.ஜே. சூர்யா, சந்தீப்கிஷன் ஆகியோர் நடிக்கின்றனர். மேலும் ஏ.ஆர். ரகுமான் இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். ஏற்கனவே இப்படத்திற்கு ராயன் என்று பெயரிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் பிப்ரவரி 19ஆம் தேதி இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டுள்ளனர். இந்த வருட தொடக்கத்திலேயே ரெண்டு படங்களின் மூலம் மொக்கை வாங்கினாலும் யோகி பாபுவின் கையில் இப்போது ஐந்து படங்கள் லட்டு மாதிரி இருக்குது. சுந்தர் சி யின் 25வது படம் தான் அரண்மனை 4. இதில் தமன்னா, ராசி கண்ணா இவர்களுடன் யோகி பாபுவும் காமெடி கேரக்டரில் நடிக்கிறார். கலகலப்பு மூன்றாவது பாகம் குறித்த தகவல்கள் சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது. அரண்மனை 4 படத்தை முடித்த பிறகு கலகலப்பு 3 பற்றி சுந்தர் சி பிளான் செய்துள்ளாராம். இதில் கவினை முக்கிய வேடத்தில் நடிக்க வைக்க பிளான் போடுகிறார்களாம். ஆனால் அவர் அடுத்தடுத்து படங்களில் கமிட்டாகி பிஸியாக உள்ளாராம். கௌதம் மேனன் தான் இயக்கிய ஒரு படத்தில் தனது அப்பாவை ஒரு முக்கியமான காட்சியில் நடிக்க வைத்துள்ளார். அது கமல்ஹாசன் நடித்த வேட்டையாடு விளையாடு படத்தில் தான். தனது தந்தை கமல்ஹாசனின் தீவிர ரசிகர் என்பதால் இந்த படத்தில் நடிக்க வைத்துள்ளாராம். இந்த படத்தில் அப்பா இருக்க வேண்டும் என்று எண்ணிய கௌதம் மேனன், கற்க கற்க பாடலின் ஒரு காட்சியில் பாருக்குள் நுழைந்து கமல் ஹாசன் சுட்டு தள்ளும் காட்சி இடம் பெறும்.